வங்காள விரிகுடா பகுதியில் இன்றைய தினம் நில அதிர்வு ஒன்று ஏற்பட்டிருப்பதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று காலை ஏழு மணி அளவில் குறித்த நில அதிர்வானது நான்கு தசம் ரெண்டு ரிக்டர் அளவில் பதிவாகியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நில அதிர்வு காரணமாக வங்காள விரிகுடா பகுதியின் கடலோர பகுதிகளில் எந்த சேதமும் இதுவரையில் பதிவாகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மக்கள் மத்தியில் சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படலாம் என்ற அச்சம் நிலவுவதால் தொடர்ச்சியாக கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிட்வா புயலின் தாக்கமானது இலங்கையில் வலுக்கொண்டிருந்த நிலையில் இலங்கையில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இதுவரையில் நானூற்றி பத்து பேர் உயிரிழந்திருப்பதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேர் இதுவரையில் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. பேரிடர் மேலாண்மை மையம் இன்று காலை பத்து மணிக்கு வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையிலே இந்த தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இவ்வாறான நிலையில் வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட நில அதிர்வானது மக்கள் மத்தியில் மேலும் அச்சத்தை எழுப்பியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது.